நீல சரஸ்வதி கணபதி வடிவங்களில் பிரசித்தியானவர் உச்சிஷ்ட கணபதி. அவர் தன் மடியில் நீல சரஸ்வதி எனும் தாராவினை மடியில் வைத்தபடி அமர்ந்திருப்பார். சரஸ்வதியின் இன்னொரு வடிவம்தான் தாரா. தாரி என்ற சொல்லுக்கு படகு, அதாவது கடந்து செல்ல உதவுபவள் என்று பொருள். அப்படி இவளும் பிறவி கடலை கடந்து செல்லும் ஞானத்தை தருவாள். இந்த தேவியின் பெருமை ரிக்வேதத்தில் தொண்ணூற்றி ஒன்பதாம் பகுதியில் கூறப்பட்டுள்ளது. அறிவு, ஞானம் இவற்றின் இருப்பிடமும் ஊற்றும் அவளே. நீல சரஸ்வதி என இவளை வேதம் வணங்குகின்றது. உலகை படைக்கும் முன் பிரம்மன் இவளை வணங்கித்தான் காரியங்களை தொடங்குவான். உக்ரதாரா, ஏக்ஜடா என்றெல்லாம் வணங்கப்படும் இவள்தான் வாக்குத்திறமை, கவித்திறமை எல்லாம் அள்ளி அள்ளி தருவாள். ஞானமும் யோக சித்தியும் தருவாள். காளி காண்டம் என்னும் நூலின் பன்னிரெண்டாம் அத்தியாயம் தாராவின் பெருமை அனைத்தையும் சொல்கின்றது. இந்த நீல சரஸ்வதியினை வணங்குதல் இந்துக்கள் சாரதா என்பதும் இவள் சாயலே. நவராத்திரி கொண்டாட்டத்தில் இவளுக்கு முக்கிய இடம் உண்டு. இந்த வழிபாடு நீல சரஸ்வதி வழிபாடு பாரத கண்டத்தின் எல்லா இடங்களிலும் அன்று இருந்தது. இந்துக்களின் சாஸ்திர தலைமை பீடமாக இருந்த காஷ்மீரத்தின் சாரதா பீடத்திலும் இருந்தது. இந்த நீல சரஸ்வதிக்கு பெரும் ஆலயம் இருந்த ஆற்றின் பெயர்தான் நீலம். இன்றும் அந்த நீலம் நதி என ஓடிக்கொண்டிருக்கிறது. காஷ்மீரில் அன்று பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் முதல் மூன்று நாள் தாராவின் மந்திரம் சொல்லி தேன் சொட்டு வைக்கும் சம்பிரதாயம் இருந்தது. இதே சம்பிரதாயம் இந்துக்கள் மரபில் உண்டு. பிறந்த குழந்தைக்கு தாரா மந்திரம் சொல்லித்தான் தேன் சொட்டு வைப்பார்கள். பின்னாளில் அது காரணம் மறந்த சம்பிரதாயமாயிற்று சம்பிரதாயமாயிற்று. சரி, விஷயத்துக்கு வரலாம். இந்த நீல சரஸ்வதிக்கும் கணபதிக்கும் சம்பத்து உண்டு. கணபதியினை வழிபட்டால், அதுவும் இந்த உச்சிஷ்ட கணபதியினை வழிபட்டால் நீல சரஸ்வதியின் அருள் கிடைக்கும். அப்படி உருவான ஒருத்தி தான் ஔவை. அவள் விநாயக பக்தை. அந்த பக்தைக்கு நீல சரஸ்வதி அருள் கிடைத்து அந்த அருளில்தான் அவள் அழியா காவியம் பாடினாள். அதில் முக்கியமானது விநாயகர் அகவல். ஔவைக்கு தாராவின் அருள், கல்வி ஞானம், பரஞானம், யோக யோக ஞானம், வாக்கு பலம் போன்ற எல்லா அருளும் கணபதி அருளில் நீல சரஸ்வதி மூலமாகவே கிடைத்தது. நெல்லை மாவட்டம் முப்பந்தல் ஆலயம் இதற்கு சான்று. அந்த ஆலயம் முக்காலத்திலே உண்டு. பழையனூர் நீலியை பின்னாளில் வந்து சேர்ந்தாள் என்ற சரித்திரம் உண்டு. அதற்கு முன்பே அது ஔவையின் இடமாக இருந்தது. ஔவை தாராவினை அங்கு வழிபட்டாள். கையில் குழந்தையுடன் நிற்பது தாரா எனும் தத்துவம் உண்டு. நீல சரஸ்வதியை நீலி என்றுமானால் பின்னாளில் சேர மன்னர் காலத்தில் பழையனூர் நீலி கதையும் சேர்ந்து கொண்டது. ஆம், முப்பந்தல் ஆலயம் தாரா எனும் நீல சரஸ்வதியினை ஔவையார் வணங்கிய ஆலயமே. என்றும் அவள் அருள் அங்கு உண்டு. ஔவையார் சன்னதி முன் உண்டு.
ஔவையின் விநாயகர் அகவல் என்னும் ஒப்பற்ற யோக நூல் உச்சரிப்பாலும் பொருளாலும் மாபெரும் தத்துவங்களை போதிக்கும் அப்பாடல் நீல சரஸ்வதி மூலமாகவே ஔவைக்கு அருளப்பட்டது.